குருவே நம. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசனே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. நாதனே சரணமையப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. குழந்தை வடிவானவனே சரணமையப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. பேட்டை துள்ளும் சாஸ்தாவே சரணமையப்பா. வாவர் சுவாமியே சரணமையப்பா. வன்புலி வாகனனே சரணமையப்பா. பம்பா கணபதியே சரணமையப்பா. பம்பா நதியே சரணமையப்பா. பம்பையின் தீர்த்தமே சரணமையப்பா. ஸ்ரீராமதூத ஹனுமந்தனே சரணமையப்பா. ஸ்ரீராம ஜெயராமனே சரணமையப்பா. நீலமலை வாசனே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. அப்பாச்சி மேடே சரணமையப்பா. இப்பாச்சி குழியே சரணமையப்பா. சபரி பீடமே சரணமையப்பா. சரங்குத்தி ஆறே சரணமையப்பா. பொன்னம்பலநாதனே சரணமையப்பா. பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. கற்பூர ஆழியே சரணமையப்பா. கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. கடுத்த சாமியே சரணமையப்பா. 18ஆம் படியே சரணமையப்பா. 18ஆம் படிக்கு அதிபரே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஒன்றாம் திருப்படியே சரணமையப்பா. இரண்டாம் திருப்படியே சரணமையப்பா. மூன்றாம் திருப்படியே சரணமையப்பா. நான்காம் திருப்படியே சரணமையப்பா. ஐந்தாம் திருப்படியே சரணமையப்பா. ஆறாம் திருப்படியே சரணமையப்பா. ஏழாம் திருப்படியே சரணமையப்பா. எட்டாம் திருப்படியே சரணமையப்பா. ஒன்பதாம் திருப்படியே சரணமையப்பா. 10ஆம் திருப்படியே சரணமையப்பா. 11ஆம் திருப்படியே சரணமையப்பா. 12ஆம் திருப்படியே சரணமையப்பா. 13ஆம் திருப்படியே சரணமையப்பா. 14ஆம் திருப்படியே சரணமையப்பா. 15ஆம் திருப்படியே சரணமையப்பா. 16ஆம் திருப்படியே சரணமையப்பா. 17ஆம் திருப்படியே சரணமையப்பா. 18ஆம் திருப்படியே சரணமையப்பா. கொடிமரங்களே, பூதகணங்களே, இஷ்ட தெய்வங்களே, ஹரிஹர சுதனே, ஆனந்த சித்தனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, என் குருநாதனே, குருவின் குருவே, குரு மகாராஜனே, நித்திய பிரம்மச்சாரியே, நீலவஸ்திரதாரியே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, நெய்யிலாபிஷேகனே, நெய்யிலபிஷேக பிரியனே, நெய்யிலாடு நிர்மலனே, நீலவஸ்திரதாரியே, நித்திய பிரம்மச்சாரியே, ஜோதியின் ஜோதியே, ஜோதி சொரூபனே, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
மஞ்ச மாதாவே சரணமையப்பா. மாளிகபுரத்தம்மா தேவியே சரணமையப்பா. கொச்சு கொடுத்த சுவாமியே சரணமையப்பா. இஷ்ட தெய்வங்களே சரணமையப்பா. பூத கணங்களே சரணமையப்பா. ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் வில்லன் வில்லாளி வீரன் வீர வீரமணி கண்டன் என் குருநாதன் சுவாமியே சரணம் சரணம் சரணமையப்பா. ஆயிரம் கரங்களை நீட்டி அணைக்கின்ற ஐயப்பா போற்றி. அருள் பொங்கும் முகத்தினை காட்டி இருள் நீக்கம் போக்குவாய் போற்றி. தாயினும் பரிந்து சால சகலரையும் அணைப்பாய் போற்றி. தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி. உயர்கள் இதயம் போலே துலங்கிடும் ஒளியே போற்றி. தூரத்தில் ஜோதியாயிருந்து சாரத்தை தருவாய் போற்றி. ஞாயிறே நலமே போற்றி. நாயகன் மணிகண்டா போற்றி. நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. சுவாமியே ஐயப்பா சரணமே ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா சரணமே ஐயப்பா.
என்ன இது மட்டும் மேலே போடுறீங்க? கீழே ஒரு முடி போட்டு, ஒரு முடியெல்லாம் போடாதீங்கண்ணா. சேர்த்து ரெண்டும் சேர்த்து போடுங்க. ரெண்டும் சேர்த்து போடுங்க. போதுங்களா? போதும், போதும். சரி, அப்படியே விடுங்க, போதும், போதும்.